ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சமையல் வீடியோ போட்டு. இன்னைக்கு நம்ம வந்து கடலை பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டேன் குழம்பு வைக்கிறதுக்கு. கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா நான் 1 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொத்தமல்லி பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான சோம்பு, ஜீரகம், வெந்தயம், கடுகு, ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி கரைச்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் குழம்புத்தூள், ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதான் பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்புக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி சாரில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் வந்து நைஸாகவும் அரைக்காமல் குறை குறைப்பாகவும் அரைக்காமல் நடுத்தரத்தில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து எல்லா பொருளும் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே புதுசாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், கொஞ்சமாக வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து கடலைப்பருப்போடு சேர்த்துடலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பில் வந்து நம்ம அரைக்கிறப்பையும் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, அதே மாதிரி பனையிறப்பையும் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டான பதம் வரும். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ வந்து உருண்டை பிடிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உருண்டை பிடிச்சாச்சு பாருங்கள். இதே மாதிரியே எல்லா மாவுலேயும் வந்து உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்க, உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு. அடுத்து வந்து உருண்டை குழம்பு தாளிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுவும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நான் வெங்காயத்தை வந்து கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம உருண்டை மட்டும் தான் போடுவோம், காய்கறிலாம் எதுவும் சேர்க்க மாட்டோம். அதுக்காக தான் முழுசாக சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறத்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் வந்து எண்ணெயில் வதங்கிடுச்சு. அடுத்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பெரிய எண்ணெய் சட்டியில் வந்து குழம்பு வச்சிருக்கேன். அப்போ தான் உருண்டையும் வந்து தாராளமாக உடையாம வந்து கொதியும். பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்து உருண்டையை வந்து குழம்புல சேர்த்துடலாம்.
கடலைப்பருப்பு உருண்டை.
ஆமாம், கடலைப்பருப்பு உருண்டையை வந்து குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு வந்து கொதியட்டும். இப்போ வந்து தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா சூப்பரான உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உருண்டையெல்லாம் உடையாம சூப்பராக வந்திருக்கு பாருங்க. முழு முழு உருண்டை அப்படியே இருக்கு பாருங்க. குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்குது. நம்ம உருட்டி போட்ட மாதிரியே உருண்டை குழம்பு அப்படியே இருக்குது. உருண்டை சூப்பராக இருக்குது, குழம்பு நல்லா வாசமாகவும் இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே கடலைப்பருப்பு இருந்துச்சுன்னா இதே மாதிரியே நீங்கள் உருண்டை குழம்பு வச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.